திருவொற்றியூரில் அம்மையப்பர் சேவை அமைப்பு சார்பில் சமீபத்தில் மகளிர் தின விழா சிறப்புடன் நடைபெற்றது. இதில் சுவாரஸ்யமான காட்சிகள் அரங்கேறின. சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் திரு அன்புநித்யா நடத்திய வினாடி வினா போட்டியில் கேட்கப்பட்ட கடினமான கேள்வி, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் யார் என்பது. இந்த கேள்விக்கு பதிலளிக்க பெண்கள் பலர் போட்டா போட்டி போட்டனர். தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் யார் என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு ஜோதி நிர்மலா சாமி என்று பதிலளித்த இருளப்பனுக்கு பரிசு கிடைக்கவில்லை. ஏனெனில் அன்றுதான் அவர் மாற்றப்பட்டிருந்தார். இருந்தாலும் அந்த பதிலுக்குரிய பரிசை பெற்று வேறு பெண்ணுக்கு அவர் அளித்த காட்சியைக் கண்டு பார்வையாளர்கள் நெகிழ்ந்தனர். பிரபல பெண் தொழிலதிபரும் எழுத்தாளருமான வான்மதி, மார்ச் 8 மட்டுமல்ல எல்லா நாட்களும் மகளிர் தினம்தான் என்று பெண்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார். தலைப்பாகை அணிந்து வரும் ஆண்கள்தான் விவசாயியா, களை எடுக்கும் நாங்கள் இல்லையா என்று பெண் பிரமுகர் ஒருவர் எழுப்பிய கேள்வி பலத்த கைத்தட்டலை பெற்றது. வந்திருந்த அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்ட இந்த நிகழ்ச்சியை அம்மையப்பர் சேவை அமைப்பின் நிர்வாகிகள் திரு ACL Srinivasan, doctor Rajkumar, Sami optical Gopi, திருமதி பூங்கோதை, திருமதி உலகநாயகி ஆகியோர் முன்னின்று நடத்தினர்.
100 1000 நண்பர்கள் மேல ஒரு புத்தகத்துக்கே ஒரு புத்தகன்ற மாதிரி நிறைய 100 1000 நண்பர்கள் மேல ஒரு புத்தகத்துக்கே ஒரு புத்தகன்ற மாதிரி நிறைய பாவையம்மா நாங்க நிறைய அவங்க ஒரு புத்தகம் பெரிய சிறப்பு.
இந்த கூட்டு குடும்பத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நாத்தனார் அப்படி, இவங்க இப்படி பண்றாங்க, அன்னிக்காரங்க இப்படி இருக்காங்க, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விதையை முதல்ல போடுங்க. அந்த விதை போடுற நாள் வேண்டுமானால் இன்றா இருக்கட்டும். மார்ச் 8 அவர் சீனிவாசனுடைய அருளால, அவருடைய அது மகா பெரிய சீனிவாசன், அவரை பத்தி பேசணும்னா நிறைய பேசணும். அவருடைய உதவியால இன்றைக்கு வந்து சிறப்பான நாளா நீங்க எடுத்துக்கோங்க. இன்னைக்கு விதை போடுங்க. அந்த விதை முளைக்கிறதுக்கு நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. அந்த விதை முளைச்சிருச்சான்னு டெய்லி மண்ணுல இருந்து நோண்டி பார்க்காதீங்க. மண்ணுல போட்டு விதை போட்டு தண்ணி ஊத்திட்டு காத்துருங்க. அதுவா முளைவிடும். முளைவிட்டதுக்கு அப்புறம் அச்சோ முளை விட்டுருச்சு குதூகலிக்காதீங்க. அதை வளர்வதற்கான பாதுகாப்பை கொடுங்க. அந்த முளை வெளியில வந்து செடியா வர்றதுக்கு உரம் கொடுங்க. உங்களுடைய எண்ணம் முளைக்க முளைக்க நீங்க அதற்கான வழிகளை செய்ய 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 நீங்க என்ன நினைச்சீங்களோ அது விருட்சமா வெறும் மிகப்பெரிய அளவுல வரும். அந்த விருட்சத்தினால நீங்கள் மட்டும் பயன் பெறாதீர்கள், நீங்கள் மட்டும் சந்தோஷப்பட்டுக்காதீங்க. நான் விதை போட்டேன், நான் தண்ணி ஊட்டினேன், நான் உரம் போட்டேன், நான் செடியாக்கினேன், நான் மரமாக்கினேன், எல்லா இடத்துக்கும் நான் நான் சொல்லாம அந்த விருட்சத்தை ஊருக்காக பரவுங்க. அந்த ஒரு பெரிய மரம் இருந்துச்சுன்னா அதன் கீழே அதற்கு மேல பறவைகள்ல இருந்து கீழே வரைக்கும் எவ்வளவுக்கு உதவியாக ஒரு மரம் இருக்கும்போது மனிதன் நம்ம கண்டிப்பா நம்மளை சுத்தி ஒரு 4 பேருக்கு உபயோகமா தான் இருக்கணும். அதுக்கான எடுத்துக்காட்டு சீனிவாசனும் இந்த அமைப்பையும் நான் சொல்லுவேன். பல வருஷமா எனக்கு அவரை தெரியும். நேரடியா நாங்க நிறைய சேர்ந்து வேலை பண்ணியிருக்கோம். ரோட்ல போற வண்டியெல்லாம் நிறுத்தி நிறுத்தி கருப்பு ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கோம். திருவொற்றியூர்ல யோகா வகுப்பு போயிருக்கோம். ராஜ்குமார் சார்லாம் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் கண்டிப்பா இந்த அமைப்பினுடைய எல்லா நிகழ்வுக்கும் வந்துருவேன். அவங்க சொன்ன மாதிரி நேரம் வந்து முறைப்படி அழைக்கணுமான்னு கேட்டாங்க. ஒரே ஒரு செய்தி மட்டும் போதும், அழைப்பு கூட தேவையில்லை, குறுஞ்செய்தி மட்டும் போதும் தான் நான் சொல்லியிருக்கேன். இவங்க தன்னால மட்டும் செய்யக்கூடிய இந்த பணிக்கு வந்து நம்மளால பொருளாவோ பணமாவோ உதவி செய்ய முடியலன்னா கூட நம்மளுடைய வாழ்த்துக்களாலேயும் 4 பேர்கிட்ட இவங்களை பத்தி பேசுறதுனாலையும் கண்டிப்பா இவங்க இன்னும் இன்னும் நிறைய வேலைகள் பண்ணணும், நிறைய வளரணும். இங்க இருக்கிற பெண்கள் எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நான் வந்தவொடனே சொல்லிட்டேன், அடுத்த முறை எனக்கும் இதே மாதிரி ஒரு சேலை எடுக்கணும்னு சொல்லிட்டேன். என்னை மட்டும் விட்டுட்டீங்க, அதனால அடுத்த முறை அவங்க பூங்கோதையா இருக்காங்க. லோகநாயகி சொன்னாங்க, இல்ல மேடம் அடுத்த முறை உங்களுக்கு எடுத்து இப்பயே நான் புக் பண்ணிட்டேன் சார், அடுத்த முறை எனக்கு அந்த சேலை கொடுங்க. ஏன்னா உங்கள நான் ஒரு ஆளுங்கிறதுனால எனக்கும் அடுத்த முறை என்ன நிறமோ அது எனக்கான நிறமாக இருக்கணும். நம்ம கலர் கொஞ்சம் மனசுல வச்சு லைட் கலரா மறந்துடாதீங்க. மற்றபடி இங்க எல்லாருமே எனக்கு தெரியும். சார்லாம் நான் கேள்வி பதில ரொம்ப நல்லா இருந்தது சார் பேசிக்கிட்டது. இதுதான் ஒரு நல்லா இருந்தது. ஒரு ஒரு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு இல்லாம எல்லாருமே கலந்து கட்டி பேசி அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு ஐடியா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். எல்லாருமே ஒரு மாதிரி இருந்தப்ப அப்படியே ஒரு சுறுசுறுப்பாக்கி விட்ட நிகழ்ச்சி வந்து அதை தொடர்ந்து பண்ணுங்க. நடத்தினவங்க நல்லா பண்ணினீங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. மற்றபடி பெண்களுக்கு இதுதான் அறிவுரைன்னு யாரும் சொல்ல வேண்டாம். நம்மளால அறிவுரை கேட்கிற நிலையில இல்ல, அவங்க இருக்காங்க. அது எனக்கு எல்லாருமே தெரியும், ஏன்னா வருடம் வருடம் வர்றதுனால ரொம்ப மகிழ்ச்சி. காஞ்சினா வந்து ரொம்ப தேடி அவங்க வந்துட்டாங்க. இவங்க புது தோழி அறிமுகமாயிருக்காங்க. அதனால இங்க இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியை நான் உங்களுக்கு கடத்திக்கிறேன். மார்ச் 8 சின்ன பிள்ளைகளா யாராவது மகளிர் தினம் சொன்னாங்கன்னா இல்ல, வருஷத்துல 365 நாளும் எங்களுக்கான தினம் அப்படின்னு நீங்க சொல்லணும். சரியா? படிப்பு ரொம்ப முக்கியம், அதை மட்டும் கையில வச்சுக்கோங்க. பெண்கள் அதே தான் திரும்பவும் சொல்றதா, தெளிவான புத்தி, தெளிவான செயல், தெளிவான நடவடிக்கை இருந்ததுன்னா நம்மளை வெற்றிக்கு தானா கூட்டிட்டு போயிடும். நீங்க எதுவுமே செய்ய வேணாம், நம்மளுடைய சுய புத்தியும் தெளிவான புத்தியும் இருந்தா போதும்.
கட்டடத்தை கட்டுறப்போ ஒரு மேஸ்திரியும் போறாரு, ஒரு சித்தாளும் போறாங்க. ஆனா அவங்களுக்குரிய சம்பளம்ன்றது பாத்தீங்கன்னா மேஸ்திரிக்கு வந்து 900 ருபீஸ், 900 ரூபாய் தராங்கன்னா அவங்க கூட வேலை செய்யற சித்தாளுக்கு 500 ரூபாய் தான் தராங்க. அவங்களும் அதே 8 மணி நேரம் தான் அங்க வேலை செய்யறாங்க. இந்த மாதிரி திரைத்துறையில உள்ள நடிகர்களுக்கு, கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு எல்லா இடத்துலயுமே இந்த ஒரு இன்இக்வாலிட்டி, அதாவது சமமான சம்பளம் விவசாயத்திலேயும் தான். இப்ப விவசாயின்னு உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது யாரு? ஒரு முண்டாசு கட்டிட்டு ஒரு கலப்பை எடுத்துட்டு போற ஒரு ஆண்மகன் தான். ஆனா விவசாயத்துல ஆண்மகன் மட்டுமா இருக்கான்? கூட களை எடுக்கிற பெண்கள்.